ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். விஜயகுமார் ஆஃபீஸுக்கு பார்த்தோம்னா கபிலன் வராங்க. அப்போ கபிலனும் புரூஸ்லியும் வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருக்கவும் அவங்க ரெண்டு பேருமே வந்து சந்தித்து பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூணு பேருமே காத்துட்ருக்குறாங்க. அதாவது அயலி, சிவா, விஜயகுமார் இவங்க மூணு பேரும் காத்துட்ருக்கவும், ஆனால் கபிலனும் புரூஸ்லியும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்காமல் அவங்க வந்து தெரியாத மாதிரி இருந்துட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே விஜயகுமார் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன அயலி, நம்ம நினைச்ச மாதிரிக்கு அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காம தெரியாத மாதிரிக்கெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கவும், அப்போ அயலி சொல்றாங்க, இப்போ தான் நம்மளுக்கு சந்தேகமே வலுக்குது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் கபிலனோட வீட்டில் தான் அந்த புரூஸ்லேயே இருந்திருந்தான். ஆனால் அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் காட்டிக்காம இருக்கிறது நினைக்கும் போது இப்போ உங்களுக்கு சந்தேகம் வரலையா, இவங்க ரெண்டு பேரும் நம்மளை முட்டாளாக்குறதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பேசிக்காம இருக்காங்க அப்படிங்கவும், இப்போ என்ன பண்றதுக்கு, இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டா தானே நம்மளுக்கு ஏதாவது ஆதாரம் கிடைக்கும் அப்படிங்கும் போது, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, சீக்கிரத்திலேயே நம்மளுக்கு ஆதாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி சார் நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி வராங்க. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா ரித்திகாவை தான் காட்டுறாங்க. அப்போ ஜமுனா இப்போ சொன்னதெல்லாம் அவங்க ரித்திகா வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. எங்க பாரு ரித்திகா, அந்த அயலியை கிச்சன் பக்கமே விடாத, ஏன்னா இந்த வீட்டில் உள்ள அவ்வளோ வரையும் அவள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கிறதுக்காக தான் அவள் சமையல் செஞ்சு போட்டிருக்கிறா. அதனால தான் நான் சொல்கிறேன், நீ கொஞ்சம் சமையல்லாம் செஞ்சு கற்றுக்கோ அப்படின்னு சொல்லவும், அப்போ உடனே ரித்திகா வந்து நினைக்கிறாங்க, அம்மா சொன்னது உண்மைதான், இந்த வீட்டில் உள்ள அவ்வளோ வரையும் அவள் கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறான்னா அது அவள் சமையலை வச்சு தான். இதனால தான் ஓடி ஓடி கிச்சனில் போய் எல்லாருக்கும் என்னென்ன தேவையோ எல்லாம் செஞ்சு கொடுக்குறா போலுக்கு. கூடிய சீக்கிரமே நம்ம சமையலை கற்றுக்கிட்டு நம்ம இந்த வீட்டில் உள்ளவங்களெல்லாம் நம்ம பக்கம் திருப்பணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அந்த மோனிகாவை போய் நம்ம சந்திக்கணும். ஏன்னா இந்திராணிக்கும் மோனிகாவுக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்குது, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அது என்ன பிரச்சனை சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கணும்னா அப்போ நம்ம மோனிகாவை சந்திக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்திராணியை இந்த குடும்பத்தோட்ட விரட்டுறதுக்கு மோனிகா நம்மளுக்கு எந்த விஷயத்துலையாவது நம்மளுக்கு வந்து பயன்படுவாளான்னு சொல்லி பார்க்கணும். அதனால நம்ம மோனிகாவை சந்திக்கணுமே. ஆனால் எப்படி சந்திக்கிறதுன்னு தெரியலையே, அவளுடைய ஃபோன் நம்பர் நம்மகிட்ட கிடையாது, அவளை சந்திக்கணும்னா நம்ம எங்கே போகிறதுக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து இந்திராணியை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க இந்திராணிட்ட வந்து அவங்க சித்தப்பா வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அங்கே பாரு இந்திராணி, இவங்க ரெண்டு பேரையும் கூடி சீக்கிரமே இந்த வீட்டை விட்டு நீ அனுப்பி விடு, இவங்க இங்கே இருக்க இருக்க எனக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்போ வந்து இந்திராணி சொல்றாங்க, இங்கே பாருங்க சித்தப்பா, அந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க தலையிடாதீங்க. அவங்க ரெண்டு பேரும் எப்போ இந்த வீட்டை விட்டு போகணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும், அது வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் தான் இருப்பாங்க அப்படிங்கவும், என்ன இந்திராணி நினைச்சிட்டு இருக்கிற, அவனை பாத்தியா அன்னைக்கு அவன் அப்பா அப்பான்னு பேசிட்டு இருக்கிறதா கபிலன் கேட்டதுனால எவ்வளவு பிரச்சனை வந்துச்சுன்னு, இதே உங்க சித்தி கேட்டிருந்தா எவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குன்னு உனக்கே தெரியும். அதனாலதான் சொல்றேன், எனக்கு அவங்க ரெண்டு பேரும் இங்க வந்ததுல இருந்து எனக்கு மன நிம்மதியே இல்லை அப்படிங்கிறாங்க. உடனே இந்திராணி வந்து சந்தேகப்படுறாங்க, ஆமா உங்க மேல தப்பு இல்லைன்னா நீங்க எதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து பிரச்சனையை சந்திக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க மேல தப்பு இல்லைன்னா நீங்க தைரியமாவே இருக்கலாமே, ஆனா நீங்க எதுக்காக பயந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இப்படி சொன்னதுமே உதய பெருமாள் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, அவன் என்ன இருந்தாலும் சரி, என்னை வந்து வேற எந்த உறவு முறை வச்சு கூப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை, ஆனா அப்பான்னு கூப்பிடும் போது பார்க்கப்பட்டவங்க என்னை என்ன மாதிரிக்கு நினைப்பாங்கன்னு நீ கொஞ்சமாவது தெரிஞ்சுக்கிட்டியா? அதை தான் நான் சொல்றேன் அப்படிங்கும்போது, இங்க பாருங்க சித்தப்பா, அவங்கள எப்போ இந்த வீட்டை விட்டு அனுப்பிவிடணும்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அது வரைக்கும் நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. நான் ஒரு முடிவு எடுத்தோம்னா அதுக்கு பின்னாடி ஏதாவது காரணம் இருக்குன்னு உங்களுக்கே நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லவும், அப்போ உதய பெருமாள் சொல்றாங்க, அங்க பாரு இந்திராணி, நீ ஒரு முடிவெடுத்தனா அதுக்கு காரணம் இருக்குன்னு தெரியும். ஆனா இந்த பிரச்சனை எனக்கு சம்மந்தப்பட்டதாக்கும், இவங்க இருக்க இருக்க எனக்கு தான் தலைவலியா இருக்குது. அதனால கூடி சீக்கிரமே உங்களை வீட்டை விட்டு அனுப்பி விட்டுரு அப்படிங்கும்போது சீக்கிரமாவே ஒரு நல்ல முடிவு எடுக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாவையோட பர்த்டே போலுக்கு. அதனால பாவையோட பர்த்டேக்காக இந்திராணி எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டு இருக்கும்போது பாயலையும் சிவாவும் வராங்க. என்ன இன்னைக்கு என்ன ஃபங்க்ஷன் அப்படிங்கும்போது இன்னைக்கு பாவையோட பர்த்டே அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அயலியும் சிவாவும். அப்போ பாவையை கூப்பிடவும் பாவையும் சந்தோஷத்தோட இருக்கிறாங்க. அப்போ பாவைகிட்ட வந்து அயலி கேட்குறாங்க, உனக்கு என்ன கிஃப்ட் வேணும்னு சொல்லி கேட்கும்போது அப்போ வந்து உடனே பாவை பார்த்தோம்னா அவங்க கொஞ்சம் சோகமாயிருந்தாங்க. என்னாச்சுது, இவ்வளோ நேரம் சந்தோஷமா இருந்து இப்போ என்னாச்சு அப்படிங்கும்போது உனக்கு என்ன கிஃப்ட் வேணும்னு சொல்லு, நான் அதை ஆசைப்பட்டதை நான் வாங்கி தரேன் அப்படிங்கும்போது எனக்கு எங்கள் அப்பாவை பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே அயலி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பாவி சொல்கிற, உனக்கு உங்கள் அப்பாவை பார்க்கணுமான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் என்னோட பர்த்டேக்கு வந்து எங்கள் அப்பாவை பார்க்கணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன், நீ உங்களால் முடிஞ்சால் உதவி பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்கவும் இப்படி சொன்னதுமே இவ்வளோதானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்படி சொன்னதுமே பாவை வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ எங்கள் அப்பாவையும் என்னையும் வந்து சந்திக்கிறதுக்கு நீங்கள் ஏற்பாடு பண்ணுவீங்களான்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சிவா வந்து சொல்கிறாங்க, என்ன அயலி பாவைக்கிட்டே நீ இப்படி சொல்லிட்ட, உனக்கு தெரியாதா இந்திராணி மேடத்தை பற்றி? செலினை மட்டும் பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோதான், எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு உனக்கு தெரியும்ல அப்படிங்கவும் அவங்களுக்கு தெரியாமல் நான் வர சொல்கிறேன் அப்படிங்கும்போது அதை எப்படி வர சொல்ல முடியும்னு கேட்கும்போது நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க சீனியர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, நீ சீனியர் சீனியர்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காத, அப்புறமா இங்கே யாராவது கேட்டுட்டா அதுவும் இந்திராணி அக்கா கேட்டுட்டாக்க அவ்வளோதான் அவங்க காதில் விழுந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ இந்திராணி வர மாதிரிக்கு தெரியுது. ஐயோ இந்திராணி அக்கா வராங்க போலுக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா அயலி வந்து சிவா கிட்ட ரொம்பவே நெருக்கமாக நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. இதனால சிவா ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம். பரவாயில்லையே இந்திராணி அக்கா வாரன்னு சொல்லிட்டாலே இவன் நம்ம கிட்ட நெருக்கமா பழக ஆரம்பிச்சிருந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப நெருக்கமா நின்று பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ அது இந்திராணியும் கவனிக்கிறாங்க. அதே மாதிரிக்கு ரித்திகா அந்த பக்கமா வராங்க. இவங்களுக்கு கொஞ்சமாவது நாகரிகம் இருக்குதா? இவங்க ரெண்டு பேரும் அடுத்த வீட்டில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு கூட இல்லாமல் இப்படிலாம் இவங்க இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா வந்து எரிச்சலோட அவங்க திட்டிட்டு போறாங்க அயலியும் சிவாவையும் பார்த்துட்டு. அடுத்து பார்த்தோம்னா இந்திராணி வரவும் அப்போ சிவாவும் அயலியும் நெருக்கமாக இருக்கிறத பார்த்துட்டு இந்திராணிக்கு வந்து சந்தேகம் வருது. அயலி வந்து சிவா கிட்ட ரொம்ப ஓவரா இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காள, ஒருவேளை நம்ம பார்க்கறதுக்காகவே இந்த மாதிரிலாம் அவ பேசிட்டு இருக்காளோ, உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சுக்கிட்டு தான் அந்த வீட்டுக்கு வந்திருக்கிறாங்களா, இல்லைன்னா சித்தப்பாவை ஏதாவது வந்து அதாவது இந்த பிரச்சனையிலிருந்து சிவாவோட அப்பான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக இவங்க ரெண்டு பேரும் கல்யாணமான மாதிரிக்கு நடிக்கிறதுக்காக அந்த வீட்டுக்கு வந்திருக்கிறாங்களா, என்னன்னே தெரியலையே, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு ரகசியம் இருக்கிற மாதிரிக்கே தோணுது, ஆனால் என்னன்னு தான் புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே சிவா வந்து சொல்கிறாங்க, அங்கே பாரு அயலி, இந்திராணி அக்கா இங்கே நின்றுக்கிட்டு எதையும் யோசனை பண்ணுற மாதிரிக்கு தெரியுது அப்படிங்கவும் உடனே அயலியும் ஐயோ வாங்க அண்ணி அப்படின்னு சொல்லவும் நாங்கள் கவனிக்கல அப்படிங்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ இந்திராணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அங்கே பாருங்க உங்க ரெண்டு பேருக்கிட்டையும் நான் திரும்ப திரும்ப கேட்குறேன், உண்மையிலேயே உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இப்படி சொன்னதுமே சிவாவும் அயலியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ உடனே வந்து அயலி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன நீங்க இப்படியெல்லாம் கேட்பீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, உங்களுக்கு எதுக்காக அந்த சந்தேகம் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை உங்க ரெண்டு பேருக்கும் மேலே எனக்கு ஏதோ ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்குது, உண்மையை சொல்லுங்க, நீங்க உண்மையிலே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே அதுக்கு பதில் வந்து அயலி சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு வெயிட் பண்ணி.